ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு Gift கொடுத்துருந்தாங்க. அது என்ன கிஃப்ட்டுன்னு வாங்க பார்க்கலாம்.
பெருசாக எதுவும் இருக்குது, நல்லா நீட்டாக. பூட்டு பத்தியா? பூட்டெல்லாம் இருக்குது. சூட்கேஸ் பொட்டி. கிரி இங்க வா வா வா, அப்படியே வா.
கிட்ட கிட்ட
வட்டியை மட்டும்.
என்ன இது தாம்பூல தட்டு? ஏமாத்திட்டாங்கடா அருள் உன்னை. என்னடா இது? இது நல்லா இருக்கு. பாதாம் பருப்பு நிறைய தருவாங்கன்னு நினைச்சேன். இது என்னத்துக்கு இது?
தெருவோட்டில் பிச்சை எடுக்கிறதுக்கு கம்பெல்லாம் தராங்க.
தீபாவளிக்கு நாங்கள் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஆனால் எங்களுக்கு கிடைச்சது என்னவோ இந்த திருவோடு தான். பட் இது எதுக்காக யூஸ் பண்ணலான்னு தெரியல. ஆனால் பார்க்க நல்லா தான் இருக்குது. பட் எதுக்காக யூஸ் பண்ணுறதுன்னு தான் தெரியல. அருளும் நானும் இதை பார்த்த உடனே ரொம்பவே ஷாக் ஆகிட்டோம். ஸோ எதுவாக இருந்தாலும் ஓகே, இதுவும் நல்லா தானே இருக்குது அப்படின்னு நாங்கள் வச்சுக்கிட்டோம். ஓகே, இதுவும் நல்லா தான் இருக்குது. இது எதுக்காக யூஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த பாக்ஸ் எதுக்குன்னு நினச்சேன். பட் இந்த பாக்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. என்னோடய வளையல்ஸ் அண்ட் திங்ஸ் எல்லாம் இதில் வந்து போட்டு வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ எனக்கு பாக்ஸ் நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, அதையும் நான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் இந்த தீபாவளி கொடுத்த Gift எங்களுக்கு ஒர்த்தா என்னன்னு தெரியல. போன தீபாவளி கொடுத்த Gift நல்லாவே ஒர்த்தாக இருந்துச்சு. எல்லா நட்ஸுமே ஆஃப் ஆஃப் கேஜி கொடுத்துட்டாங்க. அப்படி பார்த்தாலும் ஒரு சில கம்பெனிஸில் வந்துட்டு சோன் பப்படி தானே கொடுத்துருக்காங்க. அதை விட இது எவ்வளவோ மேலு.
ஸோ உங்கள் வீட்டில் தீபாவளி கிஃப்ட்டுக்கு என்னெல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. எங்களுக்கு இதுதான் கொடுத்தாங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.